தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு துக்க செய்தி. நடிகர் பிரதீப் விஜயன் மர்ம மரணம். தெகிடி, மேயாதமான், மஷ்ரூம் மனிதர்கள் உள்ளிட்ட பல திரைப்படங்களில் நடித்து பிரபலமடைந்தவர் நடிகர் பிரதீப் விஜயன். நகைச்சுவை மற்றும் குணச்சித்திர நடிகராக இவரது நடிப்பு ரசிகர்களிடையே கவனத்தை பெற்றது. இந்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களாக அவரது செல்போன் அணைக்கப்பட்டிருந்ததால் சந்தேகத்தில் சென்னை பாலவாக்கத்தில் அவர் வசித்து வந்த வீட்டின் கதவை உடைத்து பார்த்தபோது பிரதீப் விஜயன் உயிரிழந்தது தெரியவந்தது. அவரது உடலை மீட்ட காவல்துறையினர் இது இயற்கை மரணமா இல்லை தற்கொலையா என விசாரணை துவங்கியுள்ளனர். May his soul rest in peace.